Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற இந்த கொடூர அமாவாசைக்கு பிறகு சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து முன்னேற்றங்களானது காணப்படுமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக வந்து காணப்படுமா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. அதனால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற நவம்பர் முப்பதாம் தேதியன்று இந்த கொடூர அமாவாசையானது நிகழ இருக்கிறது. இந்த அமாவாசையின் போது கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது, சிம்மராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக வந்து இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பணிகளை முடிக்க பொறுமை மற்றும் விடாமுயற்சியானது உங்களுக்கு தேவைப்படும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மூத்தவர்களினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறலாம். அதே போல் எந்த ஒரு முதலீடு செய்வதற்கு முன்புமே சிந்தித்து செயல்பட வேண்டுங்க. நண்பர்களுடன் நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். திருமண வாழ்க்கையானது உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து இருக்கும். காதல் வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் மற்றும் மன ஆரோக்கியங்களானது நன்றாகவே வந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையானது உண்டாகுங்க. தன லாபத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுப்பார். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது உண்டாகும். எதிர்பாலினத்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகளானது ஏற்படுங்க. கோபத்தால் சில்லறை சண்டைகளானது ஏற்படலாம். பணவரவானது உங்களுக்கு ஏற்படும். காரிய அனுகூலங்களானது உண்டாகுங்க. அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறும். விற்பனைகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய பாக்கிகளானது வசூலாவதில் வேகத்தை வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தினால வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா திறமையாகவே வந்து செய்து முடித்து பாராட்டும் வந்து பெறுவீர்கள். பதவி உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதியானது உங்களுக்கு காணப்படும். விருந்து நிகழ்ச்சியில் குடும்பத்தினருடன் வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொண்டு மகிழ்ச்சியும் நீங்கள் அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். குழந்தைகளினுடைய செயல்களால் பெருமையும் வந்து அடைவீர்கள். பெண்களுக்கு உதவிகளை கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்வீர்கள். திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகலாம்.
கலைத்துறையினரினுடைய படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். நல்ல வரவேற்பானது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது கலைத்திறன்களானது இப்பொழுது வளரும். அதேபோல் மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில் அதிக கவனங்களானது தேவை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் மனக்கவலையை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குங்க. எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலைகளானது ஏற்படலாம். பணவரவானது உங்களுக்கு இருக்கும். வாக்கு வன்மையினால் காரிய அனுகூலங்களானது ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகளானது ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லது. அதேபோல் கடன் விஷயங்களில் கவனங்கள் தேவை. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின்னரே வந்து பார்த்திங்கன்னா வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்குங்க. விருந்தினர்களுடைய வருகையினால் உங்களுக்கு செலவுகளானது ஏற்படும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களால் செல்லும் போதும் நெடுதூர பயணங்களின் போதும் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு பிறகே வெற்றியானது கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியங்களானது பெறும். மற்றவர்களுடன் இருந்த விரோதங்களானது மறைந்து நட்பானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. வீண் செலவுகளானது உங்களுக்கு குறையும். எதிலுமே ஒரு வேகத்தை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குங்க. நல்லதா கெட்டதா என்று யோசிக்க தோன்றாத மனநிலைகளானது உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது மாறி வேகங்களானது பிடிக்கும். வியாபாரங்கள் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலன்களானது உண்டாகுங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியங்களானது அதிகரிக்கும். பொருளாதார நிலைகளானது உங்களுக்கு உயரும். பணி உயர்வு சம்பந்தமான தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவீர்கள். அதேபோல் மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்கள் மீது விழலாம். குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது உங்களுக்கு தீருங்க. திருமண முயற்சிகளானது உங்களுக்கு கைகூடும். வாழ்க்கை துணையினால பண வரவானது இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களானது நீங்கும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாகவே நீங்கள் பொழுதை கழிப்பீர்கள். உறவினர்களுடன் இருந்த மன வருத்தங்களானது நீங்குங்க. குடும்பத்தில் பொன்னான தருணங்களானது நிகழும். பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கி நட்பானது உண்டாகுங்க. எந்த ஒரு வேலையிலுமே வேகத்தை நீங்கள் காண்பீர்கள். செலவுகளானது உங்களுக்கு குறையும். கலைத்துறையினருக்கு வெளியூர் பயணங்கள் அதன் மூலமாகவே அலைச்சலானது உண்டாகலாம். காரியங்கள் அலைச்சலுக்கு பின்னரே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடியும். தேவையான பண உதவியானது சற்று தாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கக்கூடிய உதவியானது உங்களுக்கு கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகளானது ஏற்படலாம். தீய ஆயுதங்களை கையாளும் போது கவனங்கள் தேவை. உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லது.
மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாங்க. திறமைகளானது உங்களுக்கு வெளிப்படும். சாமர்த்தியமான பேச்சானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் உறவினர்களுடைய வகையில் தவிர்க்க முடியாத ஒரு சுப செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுமக்க நேரிடுங்க. முக்கியமான பயணங்களும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பும் ஏற்படும். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாகவும் வந்து இருக்குங்க. அதே போல் சிலர் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு முயற்சிகளில் லாபத்தை தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபத்தையும் பார்க்கலாம். உங்களுடைய ஆரோக்கியங்களானது நன்றாகவே வந்து இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றியையும் அடையலாம். சேமிப்பும் அடையலாம். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் கொடுக்குங்க. எதிர்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா இடையூறும் ஒரு புறம் இருந்தாலுமே உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலுமே அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீர்கள். உங்களுடைய கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனைகளானது இருக்காது என்றாலுமே வைத்திய செலவும் அல்லது வீண் விரைய செலவும் தவிர்க்க முடியாததாகவே வந்து இருக்கும். அதனால் சில சமயங்கள் விரக்திகளானது ஏற்படலாங்க. ஜாதக தசாபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதனால மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். மேலுமே இந்த நேரத்தில் பணப்புழக்கங்கள் கணிசமாக உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படுங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது உங்களுக்கு பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே சிலருக்கு புது வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது ஏற்படும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்கலாம். பிள்ளைகளுடைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமைப்படுத்தக்க செய்திகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்பீர்கள். திருமண முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் மகளுக்கு நல்ல இடத்தில் வரன்களானது அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்களானது ஏற்படக்கூடும் என்பதனால உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும், குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டுங்க. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலுமே ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஆக மொத்தத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பம் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் வாழ்க்கையில் அதிக கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளானது தீர வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் புதிய வேலை தேடக்கூடிய முயற்சித்தவர்களுக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பொறுமையுடன் இருக்க வேண்டியதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்திலுமே நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயங்கள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. லாபத்திற்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். அதேபோல் மாணவர்களுடைய படிப்புமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடையும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு பலன்களானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த கொடூர அமாவாசைக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதாரணமான ஒரு பலன்களாக தான் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு பாதிப்புகளும் கிடையாது. ஸோ அதனால் கவலை கொள்ள வேண்டாம். கடந்த சில நாட்களாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்தாலுமே இப்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மையான பலன்களாக கிடைச்சிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.